அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டோட முதல் முக்கியமான விரத தினம். ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டோட முதல் தினம், அதுவும் மிக முக்கியமான பெருமாளை வழிபடக்கூடிய விரத தினம் நாளைய தினம் வருகின்றது. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வருகின்றது. இன்று ஆரம்பிக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரமானது நாளை வரைக்கும் நமக்கு வந்து அந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குதுங்க. ஸோ நாளைக்கு வெள்ளிக்கிழமை வைகுண்ட ஏகாதசி, அதுக்கப்புறம் பாதி நாள் வந்து கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வருகின்றது. இப்படி ஒரு அமைப்பு பல வருடங்களுக்கு பின்பு சேர்ந்து வரக்கூடிய நாள் நாளைய தினம். அதனால நாளைய தினத்தை யாருமே தவற விட்டுடாதீங்க. இன்று மாலை நீங்க ஏற்ற வேண்டிய ஒரு சிறப்பான தீபம் என்ன அப்படிங்கிறத நேத்தே நம்ம சேனல்ல நான் வந்து ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த தீபம். முருகனுடைய அருளையும் இன்று வியாழக்கிழமை, அதனால குபேரரோட அருளையும் குரு பகவானோட அருளையும் ஒன்று சேர்ந்து நமக்கு தரக்கூடிய ஒரு தீப வழிபாடு தான். ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்து பயனடைங்க. நாளை வெள்ளிக்கிழமை பொதுவாகவே நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபடுவது அப்படிங்கிறது தலையாய ஒரு விஷயம். அதோட பெருமாளுக்கு உரிய இந்த வைகுண்ட ஏகாதசி வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு அமைப்பு. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ நாளை காலையில அந்த சொர்க்கவாசல் திறப்ப போய் அவசியம் பாருங்க. நம்மளுடைய ஜீவாத்மா பரமாத்மாவோடு ஒன்று சேரக்கூடிய ஒரு நிகழ்வே இந்த சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது. பெருமாள் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய வைகுண்டத்தை நம்ம வந்து நாளைக்கு சொர்க்கவாசல் திறந்து அதை வந்து நம்ம பார்க்க போறோம். பொதுவாக பெருமாள் கோவில்ல வடக்கு திசை வாசல் வந்து மூடிதான் இருக்கும். ஆனா நாளைக்கு மட்டும் அதை வந்து திறப்பாங்க. அதன் வழியாக நாம் போயிட்டு ரங்கநாதரை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும், வைகுண்ட பதவி கிடைக்கும், மோட்ச பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் நாளைக்கு இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு மோட்சதா ஏகாதசி அப்படிங்கிற மற்றொரு பெயரும் உண்டு. நாளைக்கு விரதம் இருக்க முடிந்தவர்கள் விரதம் இருக்கலாம், கோயிலுக்கு போக முடிந்தவர்கள் கோவிலுக்கு போகலாம். அப்படி இல்லையா வீட்டில இருந்தே நான் வந்து நாராயணோட நாமங்களை நாள் முழுவதும் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அது போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக போதுங்க. நீங்க விரதம் இருந்து தான் இரவு கண் முழிக்கணும்னு கிடையாது. நாளைக்கு நீங்க விரதம் இல்லாமல் கூட இரவு கண் விழித்து வந்து நம்ம வந்து பெருமாளை வழிபாடு செய்யலாம். ஏன்னா ஒருத்தவங்க அதை மாதிரி கேட்டிருந்தாங்க, அப்படியும் நீங்க செய்யலாம். நாளை நாம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீப வழிபாடு இருக்குதுங்க. ஏன்னா எல்லா தினத்துக்குமே எல்லா விசேஷத்துக்குமே அடிப்படையாக அந்த நாளோட பெருமைகளை நாம் உணர்ற மாதிரி ஒரு சில தீப வழிபாடுகள் செய்யும் பொழுது அது நமக்கு முழு பலன்களை பெற்றுத்தரும். அதனால நாளைக்கு மிக மிக ஒரு ஐஸ்வர்யமான தீபம், சுபிக்ஷமான பலன்களை நமக்கு கைமேல் தரக்கூடிய ஒரு தீப வழிபாடை தான் இப்போ நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போறேன். அதனால தயவு செஞ்சு அந்த பொருளை நீங்க இன்னைக்கோ அல்லது நாளைக்கோ அதை வாங்கி நாளை இரவு பனிரெண்டு மணிக்குள்ளார அந்த தீபத்தை நீங்க ஏத்தி வழிபாடு செஞ்சாலே போதும். அதாவது செல்வ செழிப்பை வாரி வழங்கக்கூடிய தீபம், வறுமையை அடியோடு விரட்டுகிற தீபம், கடன் பிரச்சனையை வேரோடு அழிக்கக்கூடிய தீபம் அந்த தீபம். நாளைய தினம் நீங்க வெள்ளி விளக்குல தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்லதுங்க. வெள்ளிக்கிழமையில வெள்ளியினால் செய்யப்பட்ட இந்த விளக்குல தீபம் ஏற்றுவது சுக்கிரனுடைய அருளை நமக்கு பரிபூர்ணமாக பெற்றுத்தருங்க. ஸோ நீங்க வெள்ளியில ஏத்துங்க. வெள்ளி சின்ன அகலா இருக்கு, இல்லை என்கிட்ட டிசைன் விளக்கா இருக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்க அதுல தாராளமாக ஏத்தலாம். இப்போ வந்து வெள்ளி இல்லை அப்படிங்கிறவங்க நீங்க பித்தளை விளக்கு, உங்க வீட்டுல இருக்கக்கூடிய கஜலட்சுமி காமாட்சி அம்மன் விளக்குல இப்ப நம்ம சொல்லக்கூடிய பொருளை போட்டு நீங்க தீபம் ஏத்துங்க. நான் வெள்ளி தட்டு வெள்ளி விளக்கு வந்து நான் வச்சிருக்கிறேன். எக்காரணத்தை கொண்டும் வெள்ளி விளக்கு ஏத்தும் போது எவர் சில்வர் தட்டெல்லாம் நீங்க தயவு செஞ்சு வைக்காதீங்க. பித்தளை கூட வைக்கலாம், எவர் சில்வர் நீங்க எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தக்கூடாது. இதற்கு வந்து நான் தாமரை தண்டு திரி வந்து ஒண்ணு எடுத்திருக்கிறேன். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா தாமரை தண்டு பயன்படுத்துங்க. அப்படி இல்லாதவங்க நீங்க வந்து சாதா வெள்ளை திரியே எடுத்துக்கலாம். ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, நீங்க என்ன எந்த எண்ணெய் விட்டு விளக்கேத்துறீங்கன்னு. நான் வந்து ஊர்ல இருந்து வந்த செக்கு ஆட்டின நல்ல எண்ணெய் தாங்க நான் பயன்படுத்துறேன். இதுலயே நான் வந்து பச்சை கற்பூரமும் நுணுக்கி போட்டுடுவேன். ஸோ இந்த நல்லெண்ணெய் தான் விட்டு ஏத்துவேன். அப்படி இல்லைன்னா நீங்க நெய் கூட விட்டு ஏத்தலாம். நாளை நீங்க ஏற்றக்கூடிய இந்த விளக்குக்கு நல்லெண்ணெய் அல்லது நெய் அப்படிங்கிறது நல்லதுங்க. சாரிங்க, எங்க வீட்டுக்கு பக்கத்துல வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் போயிட்டு இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் இரைச்சல் வந்து அதிகமா விட்டு விட்டு கேக்குது. இப்போ நாளைக்கு நம்ம விளக்கேத்தும் போது வெள்ளி விளக்கோ அல்லது பித்தளை விளக்கோ அல்லது அகல் விளக்கோ ஏத்தும் போது நீங்க பயன்படுத்த வேண்டிய மிக முக்கியமான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி இலை. இது வந்து ஈஸியாக கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில போட வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் தான் இதுல இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி விதைகள். இது வந்து நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்குங்க. இந்த பாக்கெட்ல நான் வாங்கின இந்த மருதாணி விதையோட விலை வந்து பத்து ரூபா தான். ஸோ இது வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதோட ஸ்மெல்லு வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் அன்பிளசண்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த ரெண்டு பொருளை வைத்து நாளைக்கு நம்ம தீபம் ஏற்றும் பொழுது கடன் பிரச்சனை அப்படிங்கிறது நிச்சயமாக தீரும். அதாவது இதோட சக்தி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த பொருளை நீங்க அந்த எண்ணெயில போட்டு தீபம் ஏத்தும் பொழுது அந்த தீபம் முழுசா எரிஞ்சி அணைவதற்குள் அல்லது நாம் குளிர்விப்பதற்குள் உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீர்ந்து போயிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அவ்வளோ சக்தி வாய்ந்த ஒரு பொருள் இது. ஸோ செல்வ செழிப்பிற்கும் கடன் தீருவதற்கும், செல்வம் அதிகம் வந்துச்சுனாலே நம்முடைய கடன் வந்து காணாம போயிடும். அதனால நாளைக்கு தயவு செய்து இந்த ஒரு பொருளை நீங்க அந்த நல்ல எண்ணெயிலையோ நெய்யிலையோ போட்டு நீங்க ஏத்துங்க. நிச்சயமாக நீங்க எதிர்பார்க்காத அளவு பணவரவு உங்களுடைய கைகள்ல நிச்சயமாக இருக்கும். கடன் சுமை தீரும், வறுமை அப்படிங்கிறது நிச்சயமாக தீர்ந்துடும். இப்போ இந்த இலைகளை நம்ம வந்து அந்த தட்டுல வைக்கணும். இதை வந்து நம்ம எண்ணெயில போடணும். எண்ணெயில போட்டுட்டு நீங்க இதுக்கு குறிப்பிட்ட நேரம்லாம் கிடையாது. நாளைக்கு நீங்க எந்த நேரத்துல பூஜை செய்தாலும் இந்த ஒரு பொருளை போட்டு விளக்கேத்திட்டு அதுக்கப்புறம் நீங்க பூஜை செய்யுங்க. அது நீங்க காலையில பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணாலும் சரி, அல்லது நீங்க வந்து ஒரு ஒன்பது மணி போல நான் பண்றேன், காலையில நைன் ஓ கிளாக் நான் பண்றேன், அதை செஞ்சுட்டு நான் வேலைக்கு போறேன் அப்படின்னாலும் சரி, அல்லது மாலையில வர மதியம் நேரம் ஒன்னு டு ரெண்டு வர சுக்கிரஹோரையில பண்ணாலும் சரி, அல்லது இரவு வரக்கூடிய சுக்கிரஹோரையில பண்ணாலும் சரி, எந்த நேரத்துல நீங்க பண்ணாலும் இந்த இரண்டு பொருளையும் நீங்க தயவு செஞ்சு நாளைக்கு உங்களுடைய விளக்குல போட்டு ஏத்துங்க. நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறத நீங்க கண்கூடாகவே பார்க்கலாங்க.
இப்போது நம்ம தீபத்தை அழகாக ஏற்றி வச்சாச்சுங்க. கீழே வந்து மருதாணி இலைகளை வந்து நான் வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் இதுக்கு மேலே சில்லற காசுகள் கூட வைக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். இப்போது இந்த எண்ணெயில் ஜஸ்ட்டு ஒரு சிட்டிகை எடுத்தால் கூட போதுமானது. ஜஸ்ட்டு இதை எடுத்து இதில் போட்டுடுங்க. இப்போ உங்கள் வீட்டில் ரெண்டு மூணு விளக்கு ஏற்றுறீங்கன்னா எல்லா விளக்குலேயும் நீங்கள் இதை போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஒரு விளக்கில் போட்டிங்கன்னா கூட அதனுடைய சக்தி, அதனுடைய பலன்கள் நமக்கு முழுவதுமாக கிடைக்கும். ரொம்ப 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 அற்புதமானது. ஏற்கனவே நம்ம வெள்ளிக்கிழமை நிறைய தீபங்கள் ஏற்றலாம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நம்முடைய சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சீரக தீபம் ஏற்றலாம். அப்புறம் அந்த குபேர மூலிகை திரி ஒன்று நம்ம பார்த்தோம், அதை நீங்கள் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றலாம், மருதாணி இலை தீபம் ஏற்றலாம். நெல்லிக்கனி கூட நீங்கள் வெ வெள்ளிக்கிழமையில் ஏற்றுவது நல்லது. இந்த இந்த மருதாணி விதைகளுக்கு நிறைய சக்தி இருக்குது. பணத்தை ஈர்த்து தருவதில் நிறைய சக்தி இருக்குது. ஏன்னா மருதாணியோட வரலாறு மருதவாசினி அப்படிங்கிற ஒரு பெண்ணு தான் மருதாணி அப்படிங்கிறத நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வந்து சொல்லியிருக்கிறேன்.
இது வந்து சில பேர்கிட்ட ரவுண்டாக இருக்கும், விதைகள் வந்து சர்க்கிளாக இருக்கும், அதா மாதிரியும் போடலாம் அல்லது இதா மாதிரியும் நீங்கள் போடலாம். ஆனால் நீங்கள் இதை ஏற்றிடுங்க. நிச்சயமாக நீங்கள் கனவிலும் எதிர்பார்க்காத செல்வ செழிப்பு உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி. ஒரு சின்ன பின் குறிப்புங்க, இந்த இலைகளை என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் காய வச்சு சாம்பிராணி போடும்போது பயன்படுத்தலாம். அதே மாதிரி இந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய இந்த விதைகளை நீங்கள் மறுநாள் எடுத்து பூந்தொட்டியில் போட்டுடலாங்க.